Hi friends, welcome to Karaikudi ponnu channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது அனில் ராகி சேமியாவில் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லி மார்னிங் இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சா? அப்போ இந்த ராகி சேமியா ஒரு டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு இது செய்யும்போது ஒன்று குழஞ்சி போயிடும், இல்லைன்னா சரியாக வேகாது. இன்றைக்கி வீடியோவில் பூ மாதிரி உதிரி உதிரியாக ருசியான ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு டிப்ஸோட பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அனில் ராகி சேமியா ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு மட்டும் போட்டு உடனே வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா இருக்கிற எல்லாமே குழஞ்சி போயிடும். ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு வச்சுருந்திங்கன்னா அது எல்லாமே குழஞ்சி போயிடும். இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு நம்ம ராகி சேமியாவை எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா ஆவிலே வேகட்டும். ராகி சேமியா வேகிற டைமில் நம்ம தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி ஆவி வருது பார்த்தீங்களா? இப்போது இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சுட சுட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் சூடோட கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். துருவன தேங்காவும் போட்டுக்கலாம். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. சீனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் சீனி யூஸ் பண்ணுறதை விட நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து அதை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட தோலை மட்டும் தூக்கி போட்டுடலாம். சூடு ஆறுறதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அந்த நெய், அந்த தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ராகி சேமியா புட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.